வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தூங்கும் போது எங்களுடைய உடலில் என்ன நடக்கிறது என்பது பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். பகல் முழுவதும் உழைத்த பின்பு உடலும் உள்ளமும் களைத்து போகிறது. சோர்ந்த உறுப்புகளுக்கும் திசுக்களுக்கும் புத்துணர்வும் ஆற்றலும் ஊட்டுவதற்கு தூக்கம் மிக முக்கியம் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு தூக்கம் எப்படி வருகிறது, தூக்கத்தில் உடலுக்கு என்ன நேர்கிறது என்பதை பற்றிய அறிவியல் பூர்வமான தகவல்களையே இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். தூக்கம் எப்படி வருகிறது? மூளைப்பகுதியில் உறக்க மையம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த உறக்க மையத்தை இரத்தத்தில் உள்ள கல்சியம் கட்டுப்படுத்துகிறது. உறக்க மையத்தில் வேண்டிய அளவு கல்சியம் சேர்ந்தவுடன் உறக்கம் வருகிறது. அப்படியானால் தூக்கமின்மை நோயால் தவிக்கும் மனிதர்களுக்கு உறக்கம் வருவதற்கு கல்சியத்தை உறக்க மையத்தில் செலுத்தினால் தூக்கம் வருமா என்றால் வரும் என்கிறார்கள் மருத்துவர்கள். சில விலங்குகள் மீது இத்தகைய சோதனையை செய்து விஞ்ஞானிகள் நிரூபித்திருக்கிறார்கள். ஆனால் இதில் பிரச்சனை என்னவென்றால், உறக்க மையத்தில் நேரடியாக கல்சியம் செலுத்தப்பட்டால் மட்டுமே உறக்கம் வருமாம். இரத்த குழாயில் கல்சியத்தை செலுத்தினால் உறக்கம் வராது என்று சொல்லுகிறார்கள். நாம் சோர்வடையும் நேரத்தில் உறக்க மையம் சில ரசாயன பொருட்களால் உணர்ச்சி அடைந்து இருக்குமாம். அப்போது கல்சியம் செயற்படவே உறக்கம் வருகிறது. எங்களுடைய உடலில் தூங்கும் போது என்ன நடக்கிறது என்பது பற்றி பார்க்கலாம். நாம் உறங்கும் போது உறக்க மையம் இரண்டு விதமாக செயற்படுகிறது. முதலில் இதன் இயக்கத்தால் மற்ற உறுப்புகளிலிருந்து மூளையின் தொடர்பு அற்றுப்போகிறது. இரண்டாவது, உடலின் மற்ற உறுப்புகளையும் இது தடுத்து செயலாற்ற வைக்கிறது. உறக்கத்தில் நமது மன ஆற்றலும் உணர்ச்சியும் தற்காலிகமாக நிலைத்து போவதாகவும் சொல்லுகிறார்கள். தூக்கத்தில் உடலானது பலவிதமான அசைவுக்கு உள்ளாகிறது. நாம் இரவு தூக்கத்தில் சராசரியாக 20 முதல் 40 தடவை புரண்டு படுக்கிறோம் என்றும் சொல்லப்படுகிறது. இரத்த ஓட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது. இதய துடிப்பு சற்று குறைகிறது என்று சொல்லுகிறார்கள். ஜீரண உறுப்புகள் சரியாக இயங்குகிறதாம். ஈரலும் சிறுநீரகமும் தொடர்ந்து செயலாற்றுகின்றனவாம். உறக்கத்தில் உடல் வெப்பம் 1 சென்டிகிரேட் குறைகிறதாக சொல்லப்படுகிறது. உடலில் சேர்ந்த கழிவுகளை வெளியேற்றும் வேலை தூக்கத்தின் போதுதானா வேகமாக நடைபெறுகிறதாகவும் சொல்லுகிறார்கள். மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.